சற்றுமுன் வெளியான தகவல், மகளிர் உரிமை தொகையில் விரைவில் புதிய மாற்றம். அதை தான் சார் பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசு மாதந்தோறும் பெண்களுக்கு 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்குவது நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் மூலம் பயன்பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட உள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் கீழ் சுமார் 1,15,00,000 பயனாளிகள் பயன்பெற்று வந்தனர். இந்நிலையில் ஜூலை 15 முதல் மேலும் 1.48 லட்சம் பயனாளிகள் இணைக்கப்பட்டனர். இதனால் திட்டத்தில் பயன்பெறுபவர்களின் எண்ணிக்கை சுமார் 17 லட்சமாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கடந்த மாத இறுதியில் தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டது. அதன்படி புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்த 2.8 லட்சம் பேருக்கு அட்டைகள் விநியோகிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. மகளிர் உரிமைத் தொகை திட்ட தொடக்க பணிகள், மக்களவைத் தேர்தல் என பல்வேறு காரணங்களால் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படாமல் இருந்த நிலையில் புதிய அட்டைகள் விநியோகிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. புதிய ரேஷன் அட்டைகள் பெற்றவர்கள் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பொருளாதார தகுதிகளுக்குள் வருபவர்களாக இருந்தால் அவர்கள் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் பட்சத்தில் பயனாளர்களுக்கான இணைத்து கொள்ளப்படுவார்கள். அந்த வகையில் இந்த மாதம் விண்ணப்பித்தால் அவர்களது மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு தகுதி உடையவர்கள் செப்டம்பர் மாதம் பயனாளர்களாக இணைத்து கொள்ளப்படுவார்கள். திமுக அரசு கொண்டு வந்த இந்த திட்டம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ள நிலையில் அது தேர்தல்களில் திமுகவுக்கு அதிகளவில் ஆதரவை தந்துள்ளதாக அதிமுக வட்டாரத்திலும் பேசப்படுவதாக கூறுகிறார்கள். முக்கியமாக பெண்கள் வாக்கு வங்கி என்பது கணிசமான அளவில் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு மாற்றியுள்ளதாக கூறுகிறார்கள். அதேபோல் புதுமை பெண் திட்டம் மூலம் உயர்கல்விக்கு செல்லும் பெண்கள் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை பெறுகின்றன. இதன் மூலமும் முதல்வர் stalin மற்றும் திமுகவுக்கு பெண்கள் ஆதரவு கிடைத்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதிமுகவினர் அவசர செயற்கைக்குழு கூட்டம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் மீண்டும் பெண்களின் வாக்குகளை தங்கள் பக்கம் இழுப்பது தொடர்பான ஆலோசனை நடைபெற உள்ளதாக கூறுகின்றனர் அக்கட்சி வட்டாரத்தில். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அறிவித்து பெரும் கவனத்தை பெற்றது. ஒட்டுமொத்த பிரச்சாரமும் அதை நோக்கி திரும்பியது. அதனால் திமுகவும் அதை தங்களது தேர்தல் வாக்குறுதியில் சேர்த்தனர். 1500 ரூபாய் மாதந்தோறும் தருவோம் என்று கூறினர். எனவே 2026ஆம் சட்டமன்ற தேர்தலில் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் முக்கிய பங்கு வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.